சார், இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம். இப்ப செக்ஸ்ன்னு சொல்லும்போது ஒரு வயசுக்கு அப்புறம், சின்ன வயசு ஒரு ஒரு பத்து வயசை தாண்டின உடனேயே அந்த உடம்புல ஹார்மோன் சேஞ்சஸ் வரும், சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு ஆணுக்கு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஆண் தேவை, அதெல்லாம் ஓகே சார். அது எப்படி சார் ஒரு பெரிய வயசான ஆட்கள் சின்ன பசங்க கிட்ட அந்த மாதிரியான செக்ஷுவல் தாட் வரும்?
லொலிதான் ஒரு நாவல், மறுபடியும் அதே தான் சொல்றேன்.
ம்.
அறுபதுகளில் மிக பிரபலம்.
ம்.
அந்த அதை வந்து ஒரு ரஷ்யன் ஆத்தர் தான் எழுதினார், விளாடிமிர் நபகோவ். அந்த கதையை என்ன தெரியுமில்ல, அந்த ஹீரோ ஒரு ஒருத்தையை கட்டிக்கிறான்.
சரி.
எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான்னா, அவளுக்கு பதிமூணு வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணோட செக்ஸ் வச்சுக்கணுங்கிறதுக்காக அவங்க அம்மாவை கட்டிக்கிறான்.
ம்.
அவன் அந்த அம்மாவை கிட்ட போறதே இல்லை. அந்த பொண்ணை அந்த அவன் ஏன் அந்த பொண்ணை காதலிச்சாங்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு எழுதுறாங்க அந்த ஆத்தர் எழுதுறாரு. எப்படி பருவத்துக்கு வந்த ஜஸ்ட் வந்த பெண் அல்லது வராத பெண், அவ எப்படி செக்ஸில் எவ்வளோ பிரமாதமாக இருப்பா, அவ ஒரு பருவத்துக்கு வந்த ஒரு பெண்ணை விட அவ எவ்வளோ பிரமாதமாக இருக்குங்கிறது வந்து பதினஞ்சு பக்கம் வர்றாங்க.
ம்.
அதை படித்தா யாருமே வந்து இருபது வயசு ஆளுங்களெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னா பத்து வயசு பொண்ணுங்களை தான். அந்த மாதிரி அதை வந்து தடை விதிச்சாங்க. தடை விதித்து பல நாடுகளை தடை விதிச்சாங்க. அதுக்கப்புறம் எப்படி இதாகி இப்போ தடை விதித்த உடனே திருட்டுத்தனமாக வியாபாரம் ஆகி நிறையா வந்தது.
வெளியே வந்தது.
அந்த அந்த டைமில் நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் பார்த்தா நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சேர்ந்த புதுசு. இந்த புக்கு எவனோ ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டான்.
நீங்க பாத்தீங்க பாத்தீங்க.
அதை வாங்கி வச்சு என் சொந்தக்கார ஒரு உறவுக்காரர் பேர் பெரிய பணக்காரர், இந்த புக்கை கையில் வச்சுக்கிட்டு போ போனேன்.
ஆ.
பார்த்தோன்னு அப்படியே பிடிங்கிட்டார். இது எப்படி உனக்கு கிடைச்சது? ஐயோ, இதை தான் நான் இது பல லட்சம் கொடுக்கறதுக்கு தயார். அந்த அளவுக்கு அந்த புக்கு ஃபேமஸ். அப்புறம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு அதை தடையை நீக்கினாங்க. அப்புறம் சினிமாவாகவே வந்தது. இதெல்லாம் ஒரு ஒரு வக்கரம், பல்வேறு வகையான வக்கரங்கள். அது அதாவது அவன் என்ன இங்கிலீஷில் என்ன சொல்கிறான், all is well in sex and war.
ம்.
யுத்தத்திலும் உடல் உறவிலும் எல்லாமே சரிதான். All is fair in sex and war,
ம்.
எல்லாமே சரிதான். அதில் வந்து இலக்கணம் கிடையாது.
ம்.
இதுக்கு இலக்கணம் கிடையாது. ஒரு ஆளை கொல்றதுன்னு முடிவு எடுத்தாக்கா எப்படி கொல்றீங்கிறது வந்து அதுக்கு இலக்கணம் கிடையாது. நீங்கள் குருவா இவ்வளோ குரூரமாக பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் அர்த்தம் இல்லை. அங்கே எல்லாமே ரைட். அதே தான் செக்ஸ்லையும்.